பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இரட்டை கொலை வழக்கில் இருந்து எடப்பாடியை காப்பாற்றியவர் செங்கோட்டையன் என தெரிவித்துள்ள ஆர் எஸ் பாரதி, தேர்தல் ஆணையத்தை பகடைக்காயாக்கி தமிழ்நாட்டில் பெரும் தேர்தல் குழப்பத்தை ஏற்படுத்த பாஜக அரசு முயல்வதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
யார் தெரியுமா அந்த செங்கோட்டையன்? அந்த செங்கோட்டையன் தான் எடப்பாடியை காப்பாற்றியவர். கூட பிறந்த சகோதரர் 2 பேரை கொலை பண்ணவர். டபுள் மர்டர் கேஸ் அக்யூஸ்ட். சங்ககிரி கோர்ட்டில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் நடக்கிறது. உனக்கு எதிர்ப்பாக போடப்பட்ட சாட்சிகளை எல்லாம் அன்றைக்கு எம்ஜிஆருடைய ஆட்சி, அங்கே அமைச்சராக இருப்பவர் செங்கோட்டையன், அந்த சாட்சிகளை எல்லாம் அழைத்து வந்து விட்னஸை எல்லாம் ஹாஸ்டைல் ஆக்கி அந்த வழக்கிலே இருந்து எடப்பாடியை காப்பாற்றியவர் செங்கோட்டையன்.